சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். அப்ப வக்ர நிவர்த்தி ஆகிட்டா வேற என்ன பிரச்சனை சொல்லுங்க? பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி, பத்தாம் இடத்துல ராகு, வேற லெவல் மாஸ் காட்ட போறாங்க. எட்டாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது இல்ல எட்டாம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்றது மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானம் சூப்பரா இருக்க போது, உங்களுடைய செல்வாக்கு சூப்பரா இருக்க போது, உங்களுடைய சொல்வாக்கு சூப்பரா இருக்க போது, ஆளுமை பண்பு அதிகரிக்க போகுது, நிறைய எனர்ஜி கிடைக்க போகுது. இது வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி இந்த உடல் சோர்வெல்லாம் நீங்க போகிறது. டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்றதெல்லாம் நாளை இந்த மாசம் அப்படியே ஒரு மாதிரி குதூகலமா இருப்பீங்க. நிறைய ஆன்மீக பயணங்களுக்கு மேற்கொள்ளும். ஏன்னா எப்பயுமே எந்த இடத்துல அந்த பிளானட் இருக்குன்றது தாங்க ரொம்ப முக்கியம். அது எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் விடுங்க, அந்த வீடு யாரோட வீடு, அந்த வீட்டுல எப்படி வந்து உட்காந்துருக்கு. நிறைய அதுவும் ஒன்பதாம் வீடான குருவோட வீட்டுல அமரக்கூடிய இந்த தன்மை அப்படின்றது நிறைய கோவில்களுக்கு செய்ய வைக்கும். கோவில் குளத்துக்கு போறது, கோவிலோட கனெக்ட் ஆகிறது, இந்த தடவை நிறைய இறை வழிபாடு பண்றது, எஸ்பெஷலி பிள்ளையார் கோவிலுக்கு நிறைய பண்றது, இதுதான் நிறைய விநாயகர் வழிபாடு பண்றது, பிள்ளையார் கோவிலுக்கு ஏதாவது பண்றதுன்ற மாதிரி பிள்ளையாரோட நிறைய இந்த மாதம் வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். அதன் அடிப்படையில இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் அந்த விநாயகர் வந்து தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்பை அது கொண்டு வந்து கொடுக்கும்.